ஏய் தம்பி போட்டோ செக் பண்றா தம்பி, போட்டோ செக் பண்ணுடா. செக் பண்ணீங்களா? கரெக்டா இருக்கா எல்லாமே? தம்பிங்க we Pudur 4, Kalkurichi 6. அண்ணே மருதம் ஸ்போர்ட்ஸ் கிளப் இலந்தை ஸ்ரீ ஐயனார் kabaddi குழு பனைக்குடி. இவங்க வந்த மாதிரியே மேட்ச் முடிஞ்ச உடனே உள்ள வந்துடணும்னே. நடுவரின் தீர்ப்பை இறுதியானது உறுதியானது. வாக்குவாதம் பண்ணாங்க. ஏய் இங்க வாங்கப்பா, லைன் நம்பரு எல்லா பேரும் அங்க என்ன பண்றீங்க? இங்க வாங்கடா. லைன் நம்பர் இங்க சின்ன பிள்ளைங்க சண்டை வருது. அருண் கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காராருண்ணே. வீட்டுூர் 5, கல்குறிச்சி 7. கூமாபட்டி 3 வெற்றி புள்ளிகள். ஏவிஎம் புதுக்கோட்டை புள்ளிக்கான முயற்சி. வீப்புதூர் 6, கல்குறிச்சி 7. கடைசி ஒரு நிமிடம்.
உங்க பாயிண்ட் இல்லை.
Veepudur 6, Kalkurichi 10. Match over. Match win by Kalkurichi. முதல் சுற்றில் கடைசி ஆட்டமாக பெத்துராஜன் நினைவு kabaddi குழு வழிமறித்தான். அதனை எதிர்கொள்ளும் குருதேவன் நினைவாக பிரபு பிரதர்ஸ் மிஸ்டர் மரக்குளத்தான்.
ஜெயிச்ச டீம் பேர் சொல்லுப்பா.
உள்ளாகனே
பிளாக் ஜெயிச்ச டீம் பேரு
கல்குறிச்சி. முதல் சுற்றில் கடைசி ஆட்டமாக பெத்துராஜன் நினைவு kabaddi குழு வழிமறைத்தான். அதனை எதிர்கொள்ளும் குருதேவன் நினைவாக பிரபு பிரதர்ஸ் மிஸ்டர் மரக்குளத்தான்.
பிளாக். அதுக்கு முன்னாடி நடந்த மேட்ச்ல யார் ஜெயிச்சா? மேலேந்தல் முதுவந்திடல்.
அதுல மேலேந்தல், அதுல மேலேந்தல். இப்ப கல்குறிச்சி வழிமறைச்சான் வந்துட்டாங்க. பெத்துராஜ் நினைவு kabaddi குழு வழிமறைச்சான் வந்துட்டாங்க. குருதேவன் நினைவாக பிரபு பிரதர்ஸ் மிஸ்டர் மரக்குளத்தான் வாங்கனே.
இங்க லைன் பேருக்கு ஆளே இல்ல. ஒரு 4 பேர் வாங்கப்பா. இங்க இருக்கீங்களா இல்லையா? எல்லா பேரும் அங்கேயே இருக்கீங்க பஸ் கிரவுண்ட்ல. நையிங்கிட்ட ஒரு 4 பேர்த்த அனுப்பிடு. செகண்ட் கிரவுண்டுக்கு ஒரு 4 பேர்த்த வர சொல்லிட்டா. சின்ன பையன் அடிக்க பாட்டும் சண்டை வருது.
லைன் நம்பர் தண்ணி தெளிச்சு விடுங்கப்பா. இங்கிட்டு லைன் நம்பர் ஆளவே காணா.
என்னய்யா நம்மதா? ஆ
அவர் அலாட்டு
அல்லாட்டா நம்மது என்னாச்சு?
நம்ம தெரியல.
ஏன்?
சேலம் நம்மது வாடகைக்கு எடுத்து.
முதல் சுற்றில் கடைசி போட்டி மறைக்குளம் வழிமறிச்சான்.
Super raid 3 point Maraikulam.
கடைசி 5 நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி 5 நிமிடம்.
4 point super raid Maraikulam. அண்ணா, இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தில் ஆட வேண்டிய அணியினர் மருதம் ஸ்போர்ட்ஸ் கிளப் இலந்தை, ஸ்ரீ ஐயனார் kabaddi குழு பனைக்குடி.
வழிமறிச்சான் 4, மறைக்குளம் 7. கடைசி 4 நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி 4 நிமிடம். கைலஞ்சு பிளேயரை.
தயார் மருதம் ஸ்போர்ட்ஸ் கிளப் இலந்தை, ஐயனார் kabaddi குழு பனைக்குடி. ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம், last 2 minutes of play. Third
கடைசி 3 நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி 3 நிமிடம். தேர்ட் ரைட் மறைக்குளம் அணியினருக்கு third raid.
Third raid.
Maraikulam 2 time out over. Vazhimarichan 6, Maraikulam 1. Maraikulam 10, Vazhimarichan 6. கடைசி 2 நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி 2 நிமிடம்.
இரு அணிகளும் சம புள்ளிகள் 6-6. சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர்.
வழிமறிச்சான் 7, மறைக்குளம் 13. கடைசி 1 நிமிடம். ஆடுகளம் இரண்டில் கடைசி 1 நிமிடம்.
அருமையான போட்டி. கூமாபட்டி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். அண்ணா ஏவிஎம் புதுக்கோட்டை அண்ணா வாங்கண்ணே. அண்ணா கேப்டன் வாங்கண்ணே. ஏவிஎம் புதுக்கோட்டை.